தமிழ்நாட்டின் பழமையான பல்கலைக்கழகம் எது? சரியான விடை மெட்ராஸ் பல்கலைக்கழகம். 1978இல் இந்திய அரசால் நிறுவப்பட்ட பல்கலைக்கழகம் எது? சரியான விடை அண்ணா பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? சரியான விடை அண்ணா பல்கலைக்கழகம். மெட்ராஸ் பல்கலைக்கழகம் எந்த நகரம் உள்ளது? சரியான விடை சென்னை. 1794இல் நிறுவப்பட்ட பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? சரியான விடை மெட்ராஸ் பல்கலைக்கழகம். எந்த பல்கலைக்கழகத்தின் முக்கிய வளாகம் சென்னை கிண்டியில் உள்ளது? சரியான விடை அண்ணா பல்கலைக்கழகம். 1956இல் நிறுவப்பட்ட தன்னாட்சி நிறுவனத்தின் பெயர் என்ன? சரியான விடை மெட்ராஸ் பல்கலைக்கழகம். திருச்சிராப்பள்ளியில் எந்த பல்கலைக்கழகத்தின் முக்கிய வளாகம் உள்ளது? சரியான விடை பாரதியார் பல்கலை. தமிழ்நாட்டின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய பொது ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? சரியான விடை மெட்ராஸ் பல்கலைக்கழகம். பாரதியார் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள நகரம் எது? சரியான விடை கோயம்புத்தூர். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.